2026ஆம் ஆண்டில் நடக்கும் மாயாஜாலம், கோடீஸ்வரராகும் 4 ராசிக்காரர்கள். பல ஆண்டுகளுக்கு முன்பே கணித்த தீர்க்கதரிசி பாபா வாங்கா. எப்போதுமே புதிய ஆண்டு துவங்கும் போது இந்த ஆண்டில் நமது வாழ்க்கையில் நிறைய நல்ல மாற்றங்கள் அமைய வேண்டும், குறிப்பாக பொருளாதார நிலையில் மிகப்பெரிய வளர்ச்சி இருக்க வேண்டும், கடன் இல்லாத ஒரு வசதியான வாழ்க்கை அமைய வேண்டும், குடும்பம் சார்ந்த பல பொருளாதார பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்க வேண்டும் என்பதுதான் பெரும்பாலான மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. அப்படிப்பட்ட சூழலில் இந்த 2026ஆம் ஆண்டு குறிப்பிட்ட 4 ராசிகளுக்கு மிகச்சிறந்த வளமான ஆண்டாக அமையும் என தீர்க்கதரிசி பாபா வாங்கா கணித்து கூறியிருக்கிறார். உலக நிகழ்வுகளை முன்பே கணித்து அறிவித்தவர் பாபா வாங்கா. பால்கன்ஸின் நாஸ்ட்ராமஸ் என அழைக்கப்படும் பார்வையற்ற பல்கேரிய ஞானியான பாபா வாங்கா நாட்டில் நடக்கப் போகும் பல தகவல்களை, உலக நிகழ்வுகளை முன்பே அறிவித்தவர். இளவரசி டயானா, முன்னாள் இந்திய பிரதமர் இந்திரா காந்தி மரணங்கள், 9க்கு 11 தாக்குதல் போன்ற பல முக்கிய நிகழ்வுகளை தீர்க்கதரிசி பாபா வாங்கா முன்கூட்டியே கணித்ததாக நம்பப்படுகிறது. தனது 12 வயதில் பார்வையை இழந்த பாபா வாங்கா தனது ஞான திருஷ்டி மூலம் 5079 வரை நிகழ்வுகளை முன்கூட்டியே கணித்ததாக பலரும் நம்புகின்றனர். 2025ஆம் ஆண்டில் உலகளாவிய பொருளாதார மந்தநிலை மற்றும் பேரழிவுகளை பாபா வாங்கா எச்சரித்தார். 2026ஆம் ஆண்டு சில ராசிக்காரர்களுக்கு அபரிமிதமான செல்வம் மற்றும் வெற்றியை கொடுக்கும் என்றும் பாபா வாங்கா கூறியுள்ளார். அந்த குறிப்பிட்ட 4 ராசிகள் குறித்து இப்போது தெரிந்து கொள்வோம். 2026ஆம் ஆண்டில் மேஷ ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் முழுமையாக கை கொடுக்கும். அவர்கள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் வெற்றிக்கான வழியை காட்டும். வியாபாரத்தில் ஈடுபட்டவர்களுக்கு இது சிறந்த வருடமாக இருக்கும். அடுத்து சுக்கிரனால் ஆளப்படும் ரிஷப ராசிக்காரர்கள் 2026ஆம் ஆண்டில் நிதி ரீதியாக மிகவும் அதிர்ஷ்டமானவராக இருப்பார்கள். கடந்த ஆண்டு அனுபவித்த போராட்டங்கள் முடிவுக்கு வந்து கடின உழைப்பின் பலன்கள் முழுமையாக இந்த ஆண்டில் அவர்களுக்கு கிடைக்கும். 2026ஆம் ஆண்டில் ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு அவர்களது வங்கி கணக்கில் அபரிமிதமான வளர்ச்சி, தொழிலில் புதிய உச்சங்களை எட்ட வாய்ப்புகள் உள்ளன. அடுத்து புதனால் ஆளப்படும் மிதுன ராசிக்காரர்கள் புத்திசாலித்தனமான திட்டமிடலும் செயல்பாடுகளும் மூலம் அபரிமிதமான நிதி பலன்களை பெறுவார்கள். தொழில் வாழ்க்கை மற்றும் சமூக தொடர்புகள் விரிவடையும். புதிய முயற்சிகளை தொடங்க மற்றும் முதலீடுகளை செய்ய இது சிறந்த ஆண்டாக இருக்கும். இந்த ஆண்டில் அவர்களுக்கான வெற்றிகள் தேடி வரும். அடுத்து சூரியனால் ஆளப்படும் சிம்ம ராசிக்காரர்கள் 2026ஆம் ஆண்டில் அபரிமிதமான வளர்ச்சி மற்றும் நேர்மறை மாற்றங்களை அனுபவிப்பார்கள். மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். புதிய தொழில் தொடக்கம் அல்லது உயர் பதவிக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். தலைமை பண்புகள் மற்றும் தன்னம்பிக்கை நிதி வெற்றிக்கு வழிகாட்டும். அதனால் பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் இருக்கும். ஆகவே இன்னும் சில தினங்களில் வரப்போகிற 2026ஆம் ஆண்டில் மேஷம், ரிஷபம், மிதுனம், சிம்மம் ஆகிய 4 ராசிக்காரர்களுக்கும் மிகப்பெரிய முன்னேற்றமும் வாழ்க்கையில் பொருளாதார வளர்ச்சிகளும் செல்வ செழிப்பான ஒரு சுபிக்ஷமான வாழ்க்கையும் அமையும் என்று பல ஆண்டுகளுக்கு முன்பே தீர்க்கதரிசி பாபா வாங்கா கணித்து கூறியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.